திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் என்சிபிஐ அதிகாரிகள் செய்திருக்கிறார்கள். என்ன தகவல் என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். நேற்று மாலை ஜாபர் சாதிக் அவர்களை அமலாக்கத்துறை அதிகாரிகளும் என்சிபிஐ அதிகாரிகளும் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தனர். ஜாபர் சாதிக் யாருடன் பேசியுள்ளார் என்ற அனைத்து தகவல்களையும் சேகரிப்பதற்காக அவரது குரல் வளையை தற்பொழுது ஆய்வு செய்வதற்காக அனுமதி கோரியுள்ளனர். இதற்கு நீதிமன்றமும் அனுமதி அளித்துள்ளது. பிரபல போதை மருந்து கடத்தல் கும்பலின் மன்னனாக இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக் அவர்கள் திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று ஆண்டுகளாக திமுகவின் முக்கிய பொறுப்பை பயன்படுத்தி கொண்டு வெளிநாடுகளில் போதைப் பொருட்களை கடத்தி வந்ததாகவும் உணவுப் பொருட்களின் மூலமாக போதை மருந்துகளை கடத்தி வந்ததாகவும் வாக்குமூலமும் கொடுத்துள்ளார். இந்த நிலையில்தான் ஜாபர் சாதிக் அவர்களிடம் பல விசாரணை நடத்திய நிலையில் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள முக்கியமான அமைச்சர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் ஜாபர் சாதிக் அவர்கள் வாக்குமூலம் கொடுத்துள்ளனர். இந்த நிலையில்தான் திரைப்பட இயக்குநர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக வாக்குமூலம் கொடுத்த நிலையில் நேற்று இரவே இயக்குனர் அமீர் அவர்களுக்கும் என்சிபிஐ அதிகாரிகள் சம்மன் அனுப்பி அவரையும் டெல்லியில் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் மூன்று ஆண்டுகளாக போதை மருந்து கடத்தல் பணத்தை எதில் முதலீடு செய்துள்ளார் என்று விசாரணையின் பொழுது அனைத்தையுமே திமுகவின் முக்கியமான புள்ளிகளுக்கு கடன் கொடுத்ததாகவும் திரைப்படங்களை தயாரித்ததாகவும் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்ததாகவும் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். இவர் தயாரித்த திரைப்படம்தான் மங்கை என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் வேறு யாரும் கிடையாது, உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதி தான். மேலும் இவரது ரியல் எஸ்டேட் நிறுவனங்களில் பங்கீடு செய்தது முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மூத்த மருமகன் சபரீசன் நிறுவனமான ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில்தான் முதலீடும் செய்துள்ளார். அது மட்டுமல்லாமல் மாதம் மாதம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தி வரக்கூடிய அறக்கட்டளையில் பணத்தை செலுத்தி வந்ததாகவும் தற்பொழுது ஆதாரத்துடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது சோதனைகளின் முடிவில் கைப்பற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இன்று இரவு சென்னையில் அழைத்து வரப்பட்ட ஜாபர் சாதிக் அவர்களிடம் மீண்டும் விசாரணை நடத்தப்படுகிறது. இதில் பல தகவல்கள் வெளியாகும் பட்சத்தில் நேரடியாக கோபாலபுர குடும்பத்தில் உள்ள சில முக்கியமான புள்ளிகள் கைதாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் கலவரங்கள் எதுவும் வராமல் இருப்பதற்காக சென்னையில் துணைப்படை இராணுவமும் குவிக்கப்பட்டிருப்பதாக தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. ஒருவேளை போதை மருந்து கடத்தல் கும்பலுக்கும் ஸ்டாலினுக்கும் தொடர்பு இருந்தால் நிச்சயமாக அவரது பதவி பறிக்கப்பட வேண்டும் என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.